புடிங்க, விடாதீங்க அவனை.
இந்தாங்க மேடம் பில்.
Thank you.
துணி எடுத்திருக்கான் போல இருக்கு.
வாடி போலாம்.
சரி சரி வாங்க போலாம்.
வாடா. அம்மா அம்மா, உனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
என்னடா என்னடா அது?
பிரிச்சுதான் பாரு. உனக்காக அலைஞ்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
என்னடா அது? இந்த வயசுல இதையாடா போடுறது?
சும்மாருமா, பழைய கர்நாடகா மாதிரி அந்த காஞ்சிபுரம் புடவை எவ்வளவு நாள் தான் கட்டிக்கிட்டு இருப்ப? இதான் லேட்டஸ்ட் ஃபேஷன்.
ஏண்டா இதுவாடா லேட்டஸ்ட் ஃபேஷன்?
இது எப்படி இங்க வந்தது? நான் சாரி தாமா வாங்கினேன்.
சரி சரி, இந்த ஷர்ட் ரொம்ப பிரமாதமா இருக்கு, இதை நீயே போட்டுக்க.
ஆஹா, நமக்காக தான் அந்த பொண்ணு செலக்ட் பண்ணி தேடி தேடி வாங்கியிருக்கு.
என்னம்மா இது? சட்டை துணியிலையும் சேர்த்திக்கல, லுங்கிலையும் சேர்த்திக்கல. இதை கட்டிக்கிட்டு எப்படிம்மா வெளியே போறது?
அச்சோ, நான் உங்களுக்கு ஷர்ட் தான் வாங்கினேன். எப்படி மாறிச்சோ தெரியல வாப்பா.
பரவாயில்லம்மா, ரொம்ப நல்லா இருக்கு, நீயே கட்டிக்கம்மா.
யார் பொருளோ நமக்கு எதுக்கு வாப்பா?
நல்ல பொண்ணு.
இப்படியே இருந்தா ஊருக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது. தேவரையா, உங்களை மாதிரி நியாயமான அமைதியான மனிதரை இது வரைக்கும் இந்த ஜில்லாவில் நான் பார்த்ததே கிடையாது. உங்களை மாதிரி எல்லாரும் இருந்துட்டா ஊருக்குள்ள கலவரமே வராது.
தேவரே நில்லுங்க, எப்ப வெட்ட போறீங்க?
வெட்டிடுவோம்.
ஏங்க வெட்டுறதுன்னு முடிவாகி போச்சு, எப்ப வெட்டினா என்ன? நல்லா சாப்பிட்டு ஊருக்குள்ள கொழு கொழுன்னு சுத்திட்டு இருக்கிறான். வெட்டும் போது சொல்லி அனுப்புங்க. கைகளை எனக்கு தான்.
தேவர, ஊருக்குள்ள உன்னைத்தான் நல்லவன் நினைச்சிருந்தேன், நீ கத்தி தூக்க ஆரம்பிச்சிட்டியா? ஊருக்குள்ள ஒரு சின்ன சத்தம் கேட்டது உன்னதான் முதல்ல தூக்கி உள்ள போடுவேன். ஜாக்கிரதை, புரிஞ்சுதா?
இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லிட்டு போறாரு?
என்ன சொல்லிட்டு போறாரு? நான் அப்பவே பச்சு பச்சு சொன்னேன், இந்த சில்லற பசங்க சாவகாசம் எல்லாம் வச்சுக்காதேன்னு. இப்போ இங்க இன்ஸ்பெக்டர் இருக்கிறாருன்னு தெரிஞ்சு உன்னை போட்டு கொடுத்து உள்ள வைக்கிற நிலைமைக்கு ஆளாக்கிட்டான். இப்போ நான் என்ன சொல்லி நிக்கிறேன், நீ மீசை தடவி நிக்கிற.
சரிங்க தலைவர், நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன்.
இங்க ஒண்ணும் இல்ல.
அது புதுசா வந்திருக்குமா, ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க.
சலாம் அலைக்கும் பாய்.
அலைக்கும் சலாம்.
பள்ளிவாசல் இடத்துல கடை கட்டுற விஷயமா வாப்பா அந்த பேப்பர் உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
நல்லது தம்பி, சாயந்தரம் வாப்பாவை நானே வீட்டுல வந்து பாக்குறேன்னு சொல்லுங்க.
சரிங்க பாய்.
வாங்க. எடுத்துங்க.
ஆஹா, பிட்டுப்படம் ஓட்டுறாங்க பூ. அட பாவிங்களா, குத்துப்படம் பார்க்க வேண்டிய வயசுல பிட்டுப்படமா ஓட்டுறீங்க. இது அந்த ராசுத்தேவன் பார்க்கட்டும், அப்பதான் அவன் நம்புவான். இருங்கடி வர்றேன்.
Jasmine, Jasmine, my love. உடல் மண்ணுக்கு, உயிர் யாருக்கு? யாருக்குன்னு கேளு ஜாஸ்மின்.
யாருக்கு?
ஏன் ஜாஸ்மினுக்கு.
நிமிஷம் வந்துருச்சு, இடத்த பாத்திரி.
அட கருமம் முடிச்சவனுங்களா.
இவங்களுக்குலாம் வேற வேலை இல்லையாடா?
நான் வேணா கேட்டு சொல்லட்டுமா?
ஏய்,
இந்த நல்ல வேலையில அவங்க வேலையை பத்தி ஏன் ஜாஸ்மின் பேசணும்? என் ஜாஸ்மின்கிற அழகான பேருக்கு கொடுத்த முத்தத்தை இந்த ஜாஸ்மின்கிற பாபி டாலுக்கு இப்ப கொடுக்கலாமா?
+2 பாஸ் பண்ணு, கொடுக்கலாம்.
அதுக்கு பதிலாக சூசைட் பாயிண்ட்ல குதின்னு சொல்லு, குதிச்சிடுறேன்.
நோ, நீ பாஸ் பண்ணு, என் லவ் உனக்கு கிடைக்கும்.
அப்ப என் லவ் ஃபெயில் தான் ஜாஸ்மின். சிக்கவே மாட்டேங்கிறாளே.
அருவா எடுத்துட்டு வா.
ஏ பெப்பா இருடா, என்ன வெட்டுறதுல அவ்வளவு சந்தோஷம்டா உனக்கு? பிட்டு படம் ஓட்டுறாங்க வந்து பாருன்னா என்ன வெட்டி பிட்டு போடுறியா? தேவையா ஜூ எனக்கு?
ஏல, இன்னொரு தடவை படிக்கிற பிள்ளைங்களை பத்தி தப்பா சொன்ன உன்னை வெட்டி இந்த மில்லுலேயே சமாதி பண்ணி போடுவேன்.
போடுங்க ஜூ, அதுல மில்லு ஓனர் முருகன் என் பேரை எழுதி வைங்கிற.
செருப்பால் அடிப்பேன்.
இவன் வேற இருக்கானா? ஜூ, பரீட்சை முடிஞ்ச உடனே பாஸா ஃபெயிலான்னு வரும்ல, அப்ப தெரியும் இதுங்க படிச்சதுங்களா இல்ல பிட்டுப்படம் ஓட்டுச்சுங்களான்னு. வர்றேன் சும்மா அடிச்சுக்கிட்டு.
சுப்புக்கிட்ட என் லவ் சொல்லணும், அதுக்காகவாவது அவன் பாஸ் பண்ணணும். ஆமீன்.
Dear students, today is your last day. You are going to leave the school and going to college for higher studies and excel there. Wish you all success.
நீ எக்ஸாம் பாஸ் பண்ணு, என் லவ் உனக்கு கிடைக்கும்.
சுப்பு, சுப்பு, என்ன சுப்பு அதுக்குள்ளயும் தூங்கிட்டாரு?
அப்புக்கு நாளைக்கு ஆப்பு இல்ல, ரிசல்ட் அதான் இன்னைக்கே கவுந்துட்டாரு.
ரிசல்ட் பார்த்துட்டியா?
இல்ல, பாத்துக்கோ.
நண்பரோட படிக்கிறேன் நண்பரோட படிக்கிறேன்னு பேப்பர்ல நம்பரே காணாமடா. ராஸ்கல் வீட்டுக்கு வந்து தொலைக்கிறேன் இரு.
என்ன தம்பி வேணும்? ரிசல்ட் பேப்பர் கொடுங்க.
ஏன் கையெல்லாம் உதறுது? நல்லா படிச்சிருந்தா பாஸ் பண்ண போற இல்லையா?
டேய், நீ பாஸ் பண்ணிட்ட.